Welcome to my channel. நீங்கள் பாருங்கள் தோட்டம். எங்கள் தோட்டத்தில் இங்கே ஒரு கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. மாலையில் வந்து தோட்டத்தில் வந்து கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு இளநீ, சாரி இது நேந்திரம். இங்கே வேறு புறா எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. புறா இந்த காலி இடத்துல தான் ஏதோ ஒன்று போட்டு விடணும் பாருங்க. இப்போ சாயந்தரம் ஒரு 6:30 மணிக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். எப்படிங்க எவ்வளோ இடம் ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்கிறோம் வீடு வந்து எவ்வளோ இடம் ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்கிறோம். கிளைமேட்டு ஜம்முன்னு இருக்குது, மழை வர மாதிரி சுச்சுவேஷன் பாருங்க. ஜம்முன்னு இருக்குதுங்க கிளைமேட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. காற்று சரியான காற்று பாருங்க. ஜம்முன்னு இருக்குதுங்க. அந்த கிளைமேட்டுக்கு தான் ஹைலைட். காலையில் நல்லா வெயில் அடித்தது, இப்போ வந்து மழை வர மாதிரி இருக்குது. கண்டிப்பாக மழை வரும்னு எதிர்பார்க்குற, மழை வந்தால் கொஞ்சம் நல்லது பாருங்க. இது ஒரு டெக்கரேஷன் வகையான மரம் பாருங்க. தென்னை மரம் பாருங்க. இப்போ பம்பு செட்டு தண்ணி நிறுத்தியாச்சு இந்த மாலை வேலையில். அதனால் அப்படியே கிணத்து பக்கம் போயிட்டு கிணத்துல எவ்வளோ தண்ணி வரும். இந்த கிணத்துல அடிக்கடி பாம்பு வரும், அதனால் பார்த்து பதனமாக தான் இருக்கணும். வெயில் காலத்துக்கு பாம்பு அதிகமாக வரும். வரும் புறா சாயந்தரம் எங்கள் ஐயா தாத்தா கூட்டிகிட்டு இருக்கிறாரு புறா பெட்டியில். சுத்தமாக வைக்கணும்னு அவரோட பழக்க வழக்கம். அது எங்கே இருந்தாலும் சுத்தமாக கூட்டுவார். அப்படியே வராங்க. இதெல்லாம் வாடகைக்கு விட்டுக்கிறாங்க வீடு.
இந்த இடத்துல தான் வந்து ஏதோ ஒன்று போட்டு விடணும். ஆனால் மழை கண்டிப்பாக வேணும். மழை இல்லைன்னு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா தண்ணி இருந்தால் தான் ஏதோ ஒன்று பண்ண முடியும். வரும் தென்னை மரம் தான் பூரா பூரா தென்னை மரம். அந்த பக்கம் வாழை. அங்கே ஒரு நேந்திரங்காய் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது இன்னும் பழுக்கணும். இன்றைக்கி வந்து விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. நம்ம ஈஸியாக சொல்கிறோம், நம்ம கடையில் வாங்கி அரிசி பருப்பெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். அது எதனாலனா அதெல்லாம் விவசாயிகள்னால தான் முடியும். விவசாயம் இல்லைன்னா இன்றைக்கி எதுவுமே இல்லை. விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இங்கே வரும் நேந்திரம் அநேகமாக இன்னும் ஒரு வாரத்தில் இதை வெட்டிடுவோம். பூரா வாழை மரம் தான். நேந்திரக்காய், செவ்வாழை எல்லாமே இருக்குது. தென்னை மரம், புளிய மரம். சும்மா வந்து சமையல் வீடியோ, சண்டை பிடிக்க வீடியோ தான் இன்றைக்கி வலைதளத்தில் ட்ரெண்டு. நாம் எதாவது பேசினா அப்படியே வலைதளத்தில் உட்காந்துட்டு மூஞ்சி காட்டுறா, முதுகு காட்டுறா அப்படிங்கிற மூஞ்சி காட்டி குடும்பத்தை காட்டி வீடியோ ஒரு நாளும் போட மாட்டேன். மொத்தத்தில் மூஞ்சி காட்டி முதுகு காட்டி வீடியோ போடுறவங்களுக்கு இது ஒரு பதிலடி அமையும். அவங்க வேணால் போட்டுங்க, நம்மளுக்கு தேவையே இல்லை. பார்த்துங்கன்னா தோட்டம் இன்றைக்கி இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதிரி வீடியோ பாருங்கள். சும்மா சண்டை பிடிக்கிற வீடியோமே, சமையல் செய்கிற வீடியோமே, அடுத்தவங்கள பேட் வேர்ட்ஸு திட்டி வீடியோவும் பார்க்குறத விட்டு போட்டு இந்த மாதிரி வீடியோ பார்த்து ரசிங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.